காட்டு மூலி கோயிலில பூஜையிட்டோம் பாருங்கய்யா, பொங்க வச்சு.
இந்த ஊரு எங்க சொந்த ஊரு, கோயில் எங்க குலதெய்வம். இனி எல்லாமே நாங்க தானே காட்டுறா காட்டுறா.
என்னன்னு தெரியாது.
நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு
ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அஞ்சனாங்கோட்டை முனியப்பன் கோயில் தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்ட சொந்தங்க சொந்தங்களோட இருக்கோம். தண்டலை அந்த கிரா அந்த ஏரியாவில் நம்ம பாகுபலி சொந்தங்களோட இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜல்லிக்கட்டு வந்து நம்ம சிறப்பாக கொண்டுட்டு போகணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது, போக்குவரத்தோ நமக்கு அதிக வாடி அவுக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட வருஷம் வருஷம் நம்ம அந்த கோயிலில் கடா வெட்டுறது கடா வெட்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வருஷம் வெட்டுறோம். அதுக்காக அதுலேருந்து கள்ளக்குறிச்சியில இந்த தடவை மாடு கொண்டு வர சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் நம்மளுடைய கள்ளக்குறிச்சி வந்து பெரிய அளவில் வளரணும், அது நம்மளுடைய முனியப்பனோட அருள் இருக்குன்னு ஒரு சில கேள்விகள் மட்டும் கள்ளக்குறிச்சி நண்பர்கள்ட்ட கேட்போம். ஆஹ் இந்த கோயிலுக்கு வந்து எப்படி உணர்றீங்க?
எந்த ஊர் எப்படி சொல்கிறதுனா, பாகுபலி குரூப்ஸ் சேர்ந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ
இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோவிலில் வந்து நாங்கள் வாழப்பாடி முனியப்பன் கோயில் வந்து கும்பிட்டு போகிறோம்.
அடுத்தபடியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நமக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த காலை ஆஹ் உரிமையாளர் பார்த்தீங்கன்னா ஏழுமலை அவர்கிட்ட இன்னும் ஒரு சில கேள் கேள்விகள் கேட்போம். ஆஹ் இந்த காலை வந்து எவ்வளோ உங்களுக்கு பிடிக்கும்?
இந்த காளை வந்து ரொம்ப பிடிக்கும். எப்படி எப்படி பிடிக்கும்னு சொல்ல முடியாது, காளைனாலே பிடிக்கும்.
ஆ ஆ வர வருஷம் எத்தனை வாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எத்தனை வாடி ஆகும்னு எதிர்பார்க்குறீங்க?
இருபத்தி நாலில் நாலஞ்சு வாடி தான் அடித்தோம்.
ஆ
இந்த வருஷம் அதை விட டபுள் மடங்காக ஒரு பத்து வாடியாவது அடைக்கணும்னு ஆசைப்பட்றோம்.
பரவாயில்ல.
எல்லா வாடியும் டோக்கன் வைஸாக நடத்தணும். போக்குவரத்தில் எந்த சேதாரமும் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டு வரணும்.
கள்ளக்குறிச்சியில் எத்தனை ஜல்லிக்கட்டு காலம் மொத்தமாக இருக்கும்? ஏன்னா கள்ளக்குறிச்சியில் ஜல்லிக்கட்டு காலம் இருக்குனாவே ரேர் தான், அது வெளியிலே தெரியாது. இப்போதான் சமீப காலத்துல எல்லாம் தெரிய வருது. எவ்வளோ காலம் இருக்கும் தோராயமா உங்களுக்கு தெரிஞ்சு?
தோராயமாக பதினஞ்சு காளைகளாக இருக்கும்.
ஆ பதினஞ்சு காலம் பதினஞ்சு காலம் அவருக்கு தெரிஞ்சு இருக்குதுங்கிறாரு.
வேற ஜல்லிக்கட்டுல நீங்க வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது நடக்கவே கூடாது அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து டோக்கன் வைஸாக அதிகபட்சமாக எந்த வாட்டியும் நடக்கலை.
ஆ,
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அதிகபட்சமாக டோக்கன் வைஸாக நடக்கணும்.
அதிகபட்சமா டோக்கனைஸா நடக்குன்னு ஆசைப்படுறாப்புல. பரவாயில்ல. வாழ் இந்த இந்த காளைக்கு பேர் என்னங்க?
இந்த காளைக்கு பேர் வந்து கருடன் நாங்கள் வச்சுருக்கோம்.
கர்டன் பேர் வச்சிருக்கீங்க. உங்க தண்டலில எத்தனை பேர் ஜல்லிக்கட்டுல ஆர்வமா இருப்பீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஒரு முப்பது பேராவது இருப்பாங்க நம்ம பாகுபலி குரூப்ஸில்.
ஆ ஆ சரி
இப்போ தான் குரூப் ஆரம்பிச்சிருக்கோம், அதில் மொத்தம் முப்பது பேர் இருக்காங்க.
சரி சரி சரிங்க. இப்போ இந்த காளைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது, எந்த மாதிரி ட்ரைனிங் எந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நீச்சல், வடத்தில் போட்டு பழகிறது எல்லா பயிற்சியும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆ ஆ
நம்ம
எத்தனை வாடி வைக்கணும்னு உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு?
பத்து வாடியாவது குறைஞ்சா அடைக்கணும்.
ஆ பரவாயில்ல, உண்மையாலுமே ஆர்வத்தை வரவேற்கணும். வேற ஜல்லிக்கட்டுல வந்து பிடிச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் இந்த பிடிச்ச ஊர் அந்த மாதிரி ஏதாவது?
நம்மள்ட்ட இன்னும் நான்கு நாலு மாடு பிடிச்சி வச்சுருக்கோம்.
ஆ ஆ
நலங்கண்ணூர், ரவ அவனியாபுரம் இந்த மாதிரி பெரிய பெரிய வாடியில் டோக்கன் கண்டிப்பாக கிடைக்கணும். நாங்கள் போய் கொண்டு போய் அடைக்கணும் மாடு.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வளர்ந்து வர வரலாறுன்னு கூட சொல்லலாம். அருமையான கன்று, நல்ல வேகமாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கலரு. அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த மாதிரி காளைகள் வந்து அதிக அளவில் இருக்கும். மேலும் இந்த காளைகளை பற்றி சொல்லிட்டு போனால் சொல்லிட்டு போகலாம். எங்களுடைய ஜல்லிக்கட்டு பயணம் வந்து இந்த ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி உம்பளச்சேரி காளையில தான் தொடங்குச்சு. நான் மொத மொத பாகுபலின்னு ஒரு காளை வாங்கினேன், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் வாங்கினேன். இந்த காளை பார்க்கல எனக்கு அப்படியே மெய் சிலுத்துருச்சு, அதே சாடா அப்படியே இருக்குது. அந்த காளையில தான் நம்ம இவ்வளோ பெரிய செட்டு எல்லாம் உருவாகி வந்தது. இருந்தாலும் அந்த காளை பார்க்கல அந்த வேகம், அந்த சடி சைடில் அடிக்கிறது, பந்தண்டு அடிக்கிறது அந்த மாதிரி இருக்குது. இந்த காளை பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்வி அந்த அந்த குமாரண்ணன் கேட்போம், நம்ம பாகுபலி சொன்ன குமாரண்ணன் கேட்போம். ஆஹ் இந்த காளை உங்களுக்கு எவ்வளோண்ணா பிடிக்கும்?
இது ரொம்ப பிடிக்கும். நான் கண்ணுட்டியிலேருந்து அந்த மாதிரி ஆசையாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அதே மாதிரி மாடுனாவே ரொம்ப விருப்பப்படுவோம். இப்போ உங்கள் குரூப்பில் இருந்து ப பாகுபலி குரூப்லேருந்து ஆரம்பிச்சதுலேருந்து நல்லபடியாக காளை நிறைய நிறைய உற்பத்தி ஆகிடுச்சு. அங்கே பெரிய காளையில் ஒரு பாஞ்சு காளை இருந்தாலும் இப்போ சின்ன கண்ணுட்டி ஒரு முப்பது கண்ணுட்டி பக்கம் பிடிச்சி வச்சிருக்காங்க.
ஆ
அதே மாதிரி பசங்களும் கிட்ட ஒரு ஐம்பது பசங்களுக்கு மேலே ஒரு ஐம்பது பசங்களுக்கு மேலே நல்லா குரூப்பில் சேர்ந்துட்டாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை இப்போ நீங்கள் உங்க சொன்னதால இப்போ கோயிலுக்கு நல்லா சந்தோஷமாக காளை ஏற்றிட்டு வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு உங்கள் பேரை சொல்லிட்டு கிளம்ப கிளம்புறாங்க.
சரி ரைட்டுங்கண்ணா. இந்த இந்த உம்பளச்சேரி ரகம் பார்த்தீங்கன்னா உங்க ஏரியாவில் அதுதான் இப்போ பிறப்பிடமே அங்கே தான், அந்த லைன் தான்.
நிறைய நிறைய பிறப்பிடமும் நிறையா இருக்குது.
இந்த இந்த உம்பளச்சேரி ரகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிறைய இது வந்து இது வந்து வந்து எதாக இருந்தாலும் ஒரு திஷ்டமாக ஒரு நல்லா விளாட்ற மாதிரி ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய மாடு இந்த இந்த ஜாதி மட்டுமே.
ஆ
அது அதனால் இந்த மீதி எந்த மாட்டுக்கு ரெண்டு கன்று வாங்கி வளர்த்தாலும் அது ஒரு கன்று அந்த அளவுக்கு எடுக்கலை. இந்த மாதிரி க ஜாதி மாடு நல்லா பேர் எடுத்து நல்லா கூட நல்லபடியாக
ஆ மேலுமே இந்த காரம் ரோசம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் மாடு. ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ரக மாடு வளர்த்துறவனே நம்பாது. எண்பது சதவீத மாடு பார்த்தீங்கன்னா வளர்த்துறவன் நம்பாது, அவ தூக்கி போட்டு பாஞ்சிரும், ஏதாவது ஒரு இடத்துல காயப்படுத்திடும்.
நம்ம அது.
அந்த மாதிரி ரகம் தான் அந்த மாடு. நானும் வளர்த்துருக்கேன். நம்ம செட்டு ப ஆரம்பத்த காலத்துல பார்த்தீங்கன்னா யார்கிட்ட பார்த்தாலும் உம்பளச்சேரி காளையாக தான் இருக்கும். அது அந்த பாயுது அந்த குணாதசம் இருக்குன்னு இப்போ ஓரளவுக்கு அதெல்லாம் தவிர்த்துட்டோம். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ரக காளை ரொம்ப பிடிக்கும். ஒரு அந்த அந்த பாய்ச்ச குணம் வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த காளைகிட்டையுமே இருக்காது. எந்த எந்த புலிகுளமா இருந்தாலும் எந்த ரகமா இருந்தாலும் சரி, சும்மா பேருக்கு சொல்லுவாங்க. இந்த உம்பளச்சேரி ரகத்தோட காலத்துல இருக்க அந்த குணாதிசம் ஒரு சில பல நாள் அன்பா பழகும், அந்த வேகம் அந்த நேரத்துல வளர்த்தோனையும் பார்க்கறது போட்டு பாஞ்சிரும். அந்த மாதிரி நல்ல ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு ரகம்னு கூட சொல்லலாம். முதல் முதல்ல எங்க ஜல்லிக்கட்டு பயணம் தொடங்குற ஒரு க ரகம். இந்த ரகம் எப்பயுமே எனக்கு இன்னைக்கு மட்டும் இல்லை, அது இப்போ பாயுது பாயில எனக்கு கா ஜல்லிக்கட்டு பயணம் ஜல்லிக்கட்டுல இருக்கிற அந்த இப்போ வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் இந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் தெரிவிச்சு ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்ட காலை, சிட்டுக்குருவி காலை. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்ம செட்டு வந்து வளர்றதுக்கு ஒரு முக்கியமான காலையாக இருந்தது. நல்லா அவுத்த நல்ல ஒரு திறமையா ஒரு வடி காலை. வீரர் வந்து ஒரு வீரர் அடக்குவார் இந்த காளையை. அந்த காலை அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வீரர் அப்படியே தூக்கி விசுரும், அங்கே போய் விழுவாரு. அந்த அளவுக்கு நல்லா ஆக்ரோஷமான காலைன்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில இருந்து ஜல்லிக்கட்டுக்கு வராங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். உண்மையாலுமே திருவண்ணாமலையில இருந்து தொடர்ந்து எவ்வளவு தூரம்னாலும் போவோம். தில்லி கணேஷ் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டோம்னா போதும், டே தில்லிங்க டோக்கன் இருக்குது அப்படின்னு சொன்னா போதும், என்ன இருந்தாலும் சரி, பதினோரு மணிக்கு சொன்னாலும் சரி, பன்னெண்டு மணிக்கு சொல்லலாம், ஆனா போயிட்டு நான் ஈத்துட்டு போயிட்டு இருக்கேன் அப்படிமா, அந்த மாதிரி டக்கு டக்குன்னு போவோம். அந்த ஆர்வம் வந்து ஜல்லிக்கட்டுல வந்து எப்பயுமே இருக்கும். ஜல்லிக்கட்டுல சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வாடி அவுத்தோன்னே சலுப்பாயிடும். ஆனா தில்லி பார்த்தா அப்படி கிடையாது. நான் இன்னைக்கு டாக்கணும் ஒரு நான் அவுக்குறேன்னா நான் சாயந்தரம் இன்னும் நான் இந்த காளையோட உரிமையாளர் தில்லி கணேஷ் பார்த்தீங்கன்னா அந்த காலையில பார்த்தா இவர் மட்டும் காளைக்கு சொந்தக்காரர் மாதிரி ஊர் இருக்க மாட்டா. ஊருக்குள்ள போனீங்கன்னா எல்லாருமே சொந்தக்காரங்க மாதிரி தான் இருப்பாங்க. இருந்தாலும் தில்லிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். தில்லி, இந்த காளை வந்து உனக்கு எப்படி, என்ன என்ன மாதிரி இந்த காளை என்ன எதுன்னு சொல்லலாம்? ஓ
பே பேர் எடுத்து கொடுத்ததுண்ணா திருவண்ணாமலை.
ஆ
மொதல் வீதி மொதல் மாடு அது என்னமோ வச்சுன்னுக்கிறேன்.
ஆ பரவாயில்ல. உண்மையாலுமே ஒரு காலை எடுத்த உடனே பேர் எடுத்து கொடுத்து அது அப்படியே நிரந்தரமா மாறுறது வந்து அவ்வளோ எளிதான விஷயம் கிடையாது. தில்லி, என்ன உனக்கு ஆசை ஜல்லிக்கட்டுல அதிகமா பெரிய அளவுல?
பெரிய அளவுலாம் இல்லை, எங்கே அவுத்தாலும் அவுக்கணும் அவ்வளோ
ஆ சரி, பரவாயில்ல. உண்மையாலுமே எங்க போனாலும் அவுக்கணும் அப்படிங்கன்னு சொல்றாப்புல. வேற ஜல்லிக்கட்டுல வந்து நீங்க பாரு, திருவண்ணாமலை திருவண்ணாமலை ஜல்லிக்கட்டு நடத்தின ஆசை இருக்கு ஏதாவது?
இருக்குதுண்ணா, இருக்குது.
ஆ என்ன முயற்சி எடுப்பு அதுக்கு?
அதுக்கு உண்டான முயற்சி என்னென்ன வந்தாலும் எடுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளவு பேர் இருப்பீங்க திருவண்ணாமலையில் நம்ம பாகுபலி குரூப் சார்பில்?
ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே.
நூறு நூத்தம்பது பேர் மேல இருப்பாங்க. உண்மையாலுமே நூத்தம்பது பணியின் பக்கமா இந்த வருஷம் அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே பாராட்டு.
அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இன்னும் ஒரு இரநூறு பனியன் சேர்த்து அடிக்கிற மாதிரி.
ஆ பாருங்க, அடுத்து ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்கெல்லாம் மாடு வைக்கணும்னு உனக்கு உனக்கு ஆர்வம் இருக்கு?
அவனே அப்புறம் அவுக்கணும்.
இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டம் சதீஷ் அவர்கிட்ட ஒரு கேள்விகள் கேட்கலாம். நல்ல ஆர்வமான பையன், அவன் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய பையன். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல செட்டு வளருதுன்னா சதீஷ் அடுத்தது ஒரு காரணம் கூட சொல்லலாம். ஆஹ் சதீஷ், ஜல்லிக்கட்டை பத்தி என்ன சொல்ல நினைக்கிறேன்? ஆ
ஜல்லிக்கட்டு பற்றினா நம்மளுக்கு அது வந்து ரொம்ப உணர்வு. நம்மளுக்கு வந்து அது சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆர்வம் அது மேலே.
ஆ
அதனால் அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வந்து சின்ன வயசுலேருந்தே வளர்க்கணும்னு ரொம்ப ஆசை நம்ம இதுக்கு மேலெலாம். அதுக்கான முயற்சி எடுக்க முடியல. ஆனால் இப்போ வந்து ஒரு மூணு வருஷமாக ரொம்ப ட்ரை பண்ணி அதுக்கான ஸ்டெப் எடுத்து நம்மளும் ஒரு ரெண்டு காலை வீட்டில் வச்சுட்டு பராமரிச்சுட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப இது மேலே ரொம்ப ஈடுபாடு அதிகம், பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
சரி,
அதனால் நம்ம மாவட்டத்தில் வந்து ரொம்ப இது பெருகணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் அதுக்கான மு முயற்சி நம்ம முன்னாடி முன்னாடி இருந்த பெரிய இது ஆளுங்களும் எடுக்கல எடுக்கல ஆனால் இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அதை எடுத்து நம்ம மாவட்டத்தை வெளியே கொண்டு வந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறோம்.
முன்னால இருந்து யாரும் எடுக்கல.
அதுக்காக ரொம்ப இது பண்ண கஷ்டப்படுவோம்.
வேற ஏதாவது ஜல்லிக்கட்டுல இப்படி இருந்தா பரவாயில்ல நீ நினைக்கிறது ஏதாவது?
அப்படின்னு சொல்லணும்னா இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய வந்து மாடுபிடி வீரர்கள்லாம் வந்து அடிபடுறாங்க. ரொம்ப அதை பத்தி ரொம்ப நியூஸ்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா யாரும் அதை வந்து அரசாங்கம் வந்து அந்த ஸ்டெப் எடுக்க மாட்டுறாங்க. அதை பத்தி யாரும் எடுக்கவும் இல்லை, அதை பத்தி பேசவும் மாட்டுறாங்க. ஆனா வந்து ரொம்ப முக்கியம் சொன்னா நம்ம மாடு வளர்க்கறத விட அதை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வீரர்களும் ரொம்ப ப- கஷ்டப்பட்டு பிடிக்கிறாங்க. அவங்களும் அந்த திறமைக்கு நம்ம பாராட்டணும். அதை பத்தி இப்ப கூட ரீசெண்டா ஒரு அண்ணன் சேலத்துல இருந்து அஹ், வடத்துல வந்து இறந்தாங்க. அதுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் மாதிரி எதனா பண்ணி அது நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த கருத்து வந்து யாரும் பெருசா பேசல. அதை பத்தி பேசி கொஞ்சம் அதை அந்த மாடுபிடி வீரர்கள்லாம் கொஞ்சம் முன்னாடியே அதை பண்ணாங்கன்னா, அரசாங்கம் அதை பத்தி எதனா பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். அது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு உயிர் வந்து ரொம்ப பெருசா இழப்பு, அவங்க குடும்பத்துக்கு அம்மா கஷ்டம் இருக்கும்னு தெரியும். அதுக்காக அதை பத்தி மட்டும் அந்த அரசாங்கம் கொஞ்சம் அதை எடுத்து பண்ணி விட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால
ஏற்கனவே நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி லைவ் கூட பத்தி போட்டு பேசியிருந்தோம். எல்லாத்துக்குமே வண்டி ஆக்சிடென்ட் ஆகிட்டா இன்சூரன்ஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு ஒன்று இருந்தா அதுக்கு வந்து மீண்டு வரத்துக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. வண்டி ஆக்சிடென்ட் நான் இன்சூரன்ஸ் போட்டிருக்க ஒரு நம்பிக்கையில ஓட்டுவோம். அந்த மாதிரி எங்க காளைகளுக்கோ வீரர்களுக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை ஆனிச்சுன்னா அது வந்து ஜல்லிக்கட்டு காளையில பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த தவிர்க்கும் விதமா அதுல இருந்து மீண்டு ஒரு விதமா எங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும், காப்பீட்டு தொகை வேணும். அது வந்து ரொம்ப நாள் பல பேர் சொல்றாங்க. அதை என்ன அழுத்தமான ஒரு விஷயமா செய்யல. கண்டிப்பா நம்ம சார்புல அது பெரிய அளவுல பேசு பொருளா மாத்தி இந்த அடிபடுறவங்களுக்கு சாதாரண இன்சூரன்ஸ் எப்படி நடக்குமோ அதே மாதிரி நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்ம க இழப்பீடு. இப்ப நம்ம சேலம் மாவட்டத்துல கார்த்திக்னு ஒரு பையன் இறந்துட்டாரு சதீஷ் சொன்ன மாதிரி அவங்க வீட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் அந்த மாதிரி அமௌண்ட் போகணும். ஏன்னா இது வந்து வண்டியில போனாலும் சாதாரண இழப்பு நடக்கிறது இயல்பு தான். அதே மாதிரி ஜல்லிக்கட்டு நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட வீர விளையாட்டு, மாடு முட்டுது அந்த மாதிரி எதையும் விட்டுட்டுலாம் போயிட முடியாது. ஆனா அது கண்டிப்பா அந்த முறை கொண்டு வரணும். நம்மளால் நம்ம தலைமுறையில அதை என்ன பண்ணணுமோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ கண்டிப்பா எடுப்போம். வேற சதீஷ் என்ன சொல்ல விரும்புற?
வேற என்ன, அதுதானே அதுதான் இந்த அரசாங்கம் கிட்ட வந்து ரொம்ப நான் நாங்க எங்க மாவட்டத்துல இருந்து எங்க சார்பா அதை சொல்லணும்னா அது அதுக்கப்புறம் அதை தான் சொல்லணும்.
திருவண்ணாமலை மாவட்டத்துல உங்க கிராமத்துல எத்தனை பசங்க இருப்பாங்க? உங்க கிராமம் என்ன கிராமம்?
நம் நம்ம கிராமம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் சின்னியம்பேட்டை கிராமம்.
சின்னையம்பட்டி கிராமம். ஆ,
ம் நம்ம கிராமத்துல வந்து இப்போ இந்த ரெண்டு வருஷமா நாங்க பண்றதை பார்த்து இன்னும் சில இளைஞர்கள்லாம் வந்து இணையறாங்க. நாமளும் பண்ணணும்னு சொல்லிட்டு அக்கம் பக்க பக்கத்து ஊராரங்களும் கொஞ்சம் வளர்த்து வராங்க. இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துல நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல ஒரு ஜல்லிக்கட்டு வந்து ஒரு பெருசா நடத்தணும்னு ஒரு ஐடியா இருக்கு. அதை பத்தி நம்ம.
ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மருது காளையோட இருக்கிறோம். எதுக்காக வந்தோம்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய அஞ்சலாங்கோட்டை முனியப்பன் கோயில் தரிசனத்துக்காக வந்திருக்கு. இந்த காளை வந்து பாத்தீங்கன்னா சொல்லவே தேவையில்ல, அந்த அளவுக்கு பேர் போன காளை. சென்ற இடங்கள்லாம் வெற்றின்னு சொல்லலாம். அஹ் தோல்விங்கிற ஒரு முகமே கிடையாத காளைன்னு கூட சொல்லலாம். நம்ம வீரான அஜித் அண்ணன் அவங்க வளர்க்குறாங்க. இது பாத்தீங்கன்னா நம்ம அயோத்தியப்பட்டினம் டீம். நம்ம வீராணத்துல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பரவலா கே எத்தனை தூரம் வரைக்கும் நம்ம பசங்க இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டுல ஆர்வமா இருக்கவங்க நம்ம ஒத்துமே இருக்கிறோம். அஹ் நம்ம மோகன், மேட்டுப்பட்டி மோகன்ட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம் ஜல்லிக்கட்டை பத்தி. என்ன மோகன, ஜல்லிக்கட்டை பத்தி என்ன நினைக்கிறேன்?
இல்லை, ஜல்லிக்கட்டு பற்றி என்ன நினைக்கிறேன்னா, ஜல்லிக்கட்டு தானே உலகமாக நினைக்கிறேன்.
ஆ பரவாயில்ல.
ஜல்லிக்கட்டு.
உண்மையாலுமே எல்லாருமே இந்த ஜல்லிக்கட்டை நேசிச்சு வரவங்க யாருமே உள்ள வந்துட்டாங்கன்னா அந்த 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 மோகம் மட்டும்தான் இருக்கும். பாக்குறவங்க என்ன நினைக்கலாம், ஏன்னா அந்த ஜல்லிக்கட்டு பத்தி இப்படி பேசிட்டு இருக்காங்க பொழுதுபோக்குன்னு. அது ஒரு என்டர்டைன்மெண்ட். அவன் குடிக்கிற போதை வந்து இது இதுல இருந்தாவே அந்த போதையா இருக்கும். சில பேர் வந்து இதுல இருந்து திருந்தி வாழ்ந்துருக்கிறான், எதுவுமே வேணாம் அப்படின்னு விட்டுட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. வேற மோகன் என்ன நினைக்கிறேன்?
ஆனால் இந்த மாடு பேர் மருது.
ஆ
இந்த மாடு வந்து பேருக்கு ஏற்ற மாதிரி பண்ணும்.
ஆ
எங்கே வேணால் நம்பி அவுக்கலாம்.
எங்க வேணா நம்பி அவுக்கலாம்னு நிறைய மேப்பந்தி போட்டு ஒத்துக்கிறோம்.
ஆ ஆ
இந்த மாடு பேர் கேட்டால் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. மருதுன்னா எல்லாமே தமிழ்நாட்டில் எல்லாத்துக்குமே தெரியும். இனி வர ஜல்லிக்கட்டுலையும் மேப்பந்தி போட்டு அவுக்கணும்.
காலை பார்த்தீங்கன்னா பார்க்கவே ஒரு கம்பீரமா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா காலை ஸ்டில்லு கொடுத்தாலும் செம்மையா ஸ்டில்லு கொடுக்கும். மேலே பார்த்தீங்கன்னா மோ நீ என்ன காலை வளர்த்து வளர்த்து வளர்த்துட்டு இருக்க? காலை ஏதாவது காலை எங்க ஊத்துருக்குற?
ஆ ஆமாம், நான் காலை வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ உனக்கு இந்த அவனியாபுரம் அவுக்குள்ள, ஏன்னா அவனியாபுரங்கிறது ஜல்லிக்கட்டுல பாரம்பரியமா இருக்கவங்களே போய் அவுக்க முடியாது.
நான் நான் அவனே அப்புறம் ஒத்துருக்கிறேன், தருமபுரியை ஒத்துருக்கிறேன். ம்
அந்த மாதிரி அவனியாபுரம் அவுக்குள்ள எப்படி என்ன எப்படி எப்படி ஃபீல் பண்ண?
நான் மிகப்பெரிய கனவு, நான் மொதல் எடுத்தோடனே நான் அவனியாபுரத்தில் தான் ஒத்துருக்கிறேன்.
ஆ யாரோட உழைப்பு அதில் அதிகம் இருக்குது அந்த அவனியாபுரத்துல கொண்டு போய் அவுத்ததுல?
அதனால வந்து சொல்லிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷம். வேலண்ணே, நீங்கள் எல்லாருமே நான் பசங்க எல்லாம் ஒற்றுமை தானே.
ஆ ஏன்னா உண்மையில குறை சொல்ல முடியாது. வேலை கடை தர தர தரன்னு இழுத்துட்டே வந்து அவுத்துட்டான். மேல ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மாவட்டத்தில் இருக்கிற மூணு வேடிக்கை ரொம்ப பிடிக்கும். அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர். இது வந்து எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. சின்ன வயசுல இருந்து காலை வளர்க்குள்ளே நம்ம அந்த ஊர்ல வைக்கணும், அந்த ஊர்ல வைக்கணும்னு. நான் ஜல்லிக்கட்டு வளர்ந்த ஃபீல்டில் சின்ன சின்ன வேடிக்கை டோக்கன் கிடைக்காது. அந்த மாதிரி முறையில இருக்கக்கூடாது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஊர்ல பெரிய ஆளுன்னு ஒருத்தர் இருப்பாங்க. நான் அந்த காலத்துல இருந்தே மாடு வளர்த்தேன், எங்க தாத்தா மாடு வளர்த்தேன், அவங்களுக்கு மட்டும் தான் டோக்கன் வரும், அந்த மாடு வைப்பாங்க. அந்த மாதிரி முறையெல்லாம் போகணும் ஆசைப்படுறவன் இந்த வருஷம் நாங்க பாத்தீங்கன்னா அஞ்சு மாடு அவுக்குறோம்னா இந்த வருஷம் அவுக்குறோம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வருஷம் வேற ஒருத்தர் அப்படி மாத்தி மாத்தி நாங்க எங்களால் முயற்சியில நாங்க வெளியூர்ல எந்த ஊரா சரி, அவனியாபுரம் மட்டும் இல்ல, பாலமேடு எந்த ஊரா இருந்தாலும் சரி, பாத்தீங்கன்னா ஸ்டேடியத்துல கூட மாடு லாஸ்ட் அவுத்தோம். கஷ்ட கட்டின ஸ்டேடியம் அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் டோக்கன் சொன்னாங்க. அதையும் மீறி எங்கெங்கேயோ முட்டி மோதி கடைசியில டோக்கன் வாங்கி அங்க மாடு அவுத்தோம். மேலும் பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுல இருக்கிற பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டு போனா அந்த நாள் பத்தாது. ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் அந்த டைப் அந்த திருவண்ணாமலைக்கார திருவண்ணாமலைக்காரங்க சொன்னாங்க மாட்டுக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இந்த டோல்கேட் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஜல்லிக்கட்டு காலை வளர்த்துறோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி தான் வளர்ப்பான், ஜாலியா இருக்கும் தான். அவன்கிட்ட டோல்கேட் வசூல் பண்ணி, அது என்ன டிராக்டர் போனா டோல்கேட் கிடையாது, காலை போனா டோல்கேட், காலை ஏத்திட்டு வந்தாவே டோல்கேட் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்க போறதே இங்க இருந்து பாத்தீங்கன்னா இரநூறு கிலோமீட்டர் போவோம். அதுல நடுவுல மூணு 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 டோல்கேட் நாலு டோல்கேட்னா அது ஒரு ஆயிரம் ரூபா வந்துடும். அந்த மாதிரி அந்த டோல்கேட் இருக்கக்கூடாது. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். வேற அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தை சார்பில் நம்மள திருச்செங்கோட்டை சேர்ந்த யுவராஜ் பேசுறாப்புல. ஜல்லிக்கட்டுல அவரும் நல்லா ஆர்வமானவாப்புல. ஜல்லிக்கட்டுல பார்த்தீங்கன்னா யுவராஜ் வந்து காலை வளர்க்குறது அதெல்லாம் தாண்டி வேடிக்கை சிறப்பா நடக்கணும் அப்படிங்கிறத பொசிஷன்ல வந்து நம்ம எல்லாம் ஜல்லிக்கட்டு மாடு கொண்டு போனா யுவராஜ் வந்து தடி எடுத்து நின்றுட்டு இருப்பான். ஏய் மாட்டை அந்த பக்கம் போடு, இந்த பக்கம் கொண்டு வா, ஒழுங்கா கொண்டு வா, லைன்ல கொண்டு வான்னு. அது உண்மையிலுமே பாராட்டக்கூடிய விஷயம். அது உண்மையிலுமே அந்த விஷயம் பெருகணும். மாடு எந்த அளவுக்கு நாம நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு டோக்கன் வரைய போகணும், டோக்கன் வைஸா போகணும்னு நினைக்கணும். ஆஹ் யுவராஜ், என்ன உனக்கு ஜல்லிக்கட்டுல அதிகம் பிடிக்கும்?
ஜல்லிக்கட்டுல அதிகம் பிடிக்கும்னா கடைசியில் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ ஆ
இன்னும் என்னால் அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றிக்க முடியல.
ஆ
நம்ம பாகுபலி சார்பாக கண்டிப்பாக அந்த ஆசையை கூடிய சீக்கிரம் நிறைவேற்றிக்குவேன் நான். அப்படி ஒரு நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா முயற்சி இல்ல முயற்சி இருந்தா கண்டிப்பா அதுக்கான முயற்சி செய்ய நம்ம எப்படின்னா பிளான் பண்ணிக்க, எப்படி வளர்க்க போறோம், என்ன பண்ண போறோம், எவ்வளவு வீ குடும்பத்து செலவு, வீட்டுக்கு எவ்வளவு செலவு, அதுக்கப்புறம் மாட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கணும். அந்த மைண்ட் செட்டுக்கு வந்தா கண்டிப்பா மாடு வளர்த்தலாம்.
மெயினாக எனக்கு என்ன பிரச்சனைனா ஒரு இடம் இல்லை மாடு வளர்க்க.
ஆஹ் இடங்கிறது ஆஹ் சரி விடு, கண்டிப்பா உருவாக்குறோம், உன்னுடைய ஆசை நிறைவேற்றுறோம், ஒரு எல்லாத்து சார்பிலும் சேர்ந்து நிறைவேற்றிடலாம்.
அதனால இன்னும் நான் வந்து மாடு ஒன்று வாங்கி வளர்க்காம வந்து
ஆஹ் வேற ஜல்லிக்கட்டுல
ஜல்லிக்கட்டுல பார்த்தீங்கன்னா அந்த எல்லா எல்லா இடத்துலைக்கும் எல்லா இடத்துக்கும் பிரச்சனை வந்து டோக்கன் ஒன்று தான். அது ஒன்றை மட்டும் ஒழுங்கு பண்ணி கொடுத்தாங்கன்னா போதும். அதே மாதிரி நம்ம மாட்டுக்காரங்களாம் ஒத்துழைச்சு எந்த இடத்துல போனால் எந்த இடத்துல கரெக்டாக மாடு வைக்கலாம், கல்லட்டி போடாமல் நீட்டாக மாட்டையும் சிரமப்படாமல் நம்மளும் சிரமப்படாமல் நீட்டாக பொறுமையாக வெயிட் பண்ணி அடைச்சிட்டு வந்தால் எல்லா வேடிக்கையும் சிறப்பாக நடக்கும். எல்லாரும் நடத்த சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க. யாராக இருந்தாலும் நம்ம பண்ணுற தப்புனால தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க ஒவ்வொரு இடத்துலையும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு வேடிக்கையும் வேடிக்கை நடக்கிற ஊர் கூட இப்போ நடக்காம போயிருது. மாடு கொண்டு வந்தால் தள்ளட்டி போட்டுறாங்க, அடைக்க முடியல, ப்ரைஸ் கரெக்டாக வர மாட்டேங்குது. முக்கால்வாசி எது யாரும் ப்ரைஸ் எதிர்பார்த்து வைக்க போறது இல்லை, மாடு வந்தால் போதும், நம்ம பேர் நின்னா போதும் அப்படின்னு நினச்சி தான் வைப்பாங்க எல்லாரும். ஆனால் போயிட்டு வர வரைக்கும் யாருக்கும் எந்த இதுவும் இல்லாமல் கரெக்டாக போயிட்டு வரணும்னா நம்மளும் ஒத்துழைக்கணும், கமிட்டிக்காரங்களும் கரெக்டாக ஒத்துழைக்கணும்.
திருச்செங்கோடு பகுதியில் ஜல்லிக்கட்டு காளை இருக்குன்னா ஒரு ஆச்சரியமா தான் பார்ப்பாங்க எப்பயுமே. ஆனா திருச்செங்கோடுல பெருசா ஜல்லிக்கட்டு காளை இருக்காதுன்னா எவ்வளவு காலம் இருக்கும்?
திருச்செங்கோடு பகுதியில் ஜல்லிக்கட்டு காளை இருக்கு.
ஆ ஆ புரியுது.
எப்படின்னா என்ன வெளியே தெரியல அந்த அளவுக்கு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்காங்க எல்லாம். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாத்துக்கும் வெளியே தெரியுற மாதிரி நடத்துவாங்க.
திருச்செங்கோட்டுல எதிர்காலத்துல ஜல்லிக்கட்டு நடக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குண்ணா.
ஆ
ஏன்னா அதுக்கான முயற்சியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு ட்ரஸ்ட்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு போயிட்டு இருக்கு. அதில்
வேற திருச்செங்கோடு வேற என்ன எப்படி என்ன ஒரு ஜல்லிக்கட்டுல உனக்கு பிடிச்ச விஷயம், அதிகமா பிடிச்ச விஷயம் இல்லைன்னா இது நான் வெறுத்து இந்த மாதிரி விஷயம் நடந்துடவே கூடாது அந்த மாதிரி?
வெறுக்கிறதுனா என்ன இல்லைண்ணா, எல்லாமே ஜல் பிடிச்சனால ஜல்லிக்கட்டு பிடி ஜல்லிக்கட்டுதே நமக்கு ஒரு வாழ்க்கை தான். அதை வந்து பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம வெறுக்கிறதுனே இதுல ஒரு விஷயம் இல்லை.
ஆ
இந்த தள்ளட்டி பிரச்சனை அது இல்லாம கரெக்டாக கொண்டு போனா ஜல்லிக்கட்டு ரொம்ப நாளைக்கு இன்னும் நீடிச்சு இருக்குன்றது என்னோட ஒரு கோரிக்கை.
மேல யார்கிட்ட பேச போறோம், அவர்கிட்ட ஒரு சில கேள்வி கேள்வி கேட்கலாம். இந்த காலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
இந்த மாடு வாங்கும் போது எனக்கு தெரியல, வாங்கின பிறகு தான் தெரியுது இந்த மாட்டை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க.
ஆ
இப்போ இங்கே வரவங்க தான் எனக்கு தெரியுது இந்த மாட்டை பற்றி.
ஆ ஆ
இந்த மாடை வாங்கணும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த மாட்டுனால.
சரி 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 சரிங்க. இந்த இந்த வா காலை என்னன்னா எப்படிலாம் எந்தெந்த வாடி அவுக்கணும் உங்களுக்கு ஒரு கனவு இருக்கு?
நமக்கு தருமபுரி அவுக்கணும், அப்புறம் அங்கே புதுக்கோட்டைலாம் அவுக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் லாங் வாட்டிலாம் கொஞ்சம் அவுக்கணும்.
ஆ சரி, வெ தூரமா தூரமா இருக்கிற வாடியெல்லாம் அவுக்குன்னு ஆசைப்படுறாப்புல.
ம்
உண்மையாலுமே அது ஒரு எல்லாத்துக்குமே இருக்கிற ஒரு ஆர்வம் தான். வேற என்ன இந்த காளைக்கு உங்க வீட்டுல எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கு அந்த காளை வாங்கினதுக்கு?
வீட்டில் சப்போர்ட் இந்த காலை அப்படி வாங்கிட்டு விற்கலான்னு ஐடியா போட்டோம்.
ஆ
வீட்டில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் சண்டை, மாடை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இந்த
இந்த மாடு என்ன என்ன ரீசன்னா வீட்டில் குழந்த மாரி இருக்குது, யாருனாலும் நீவலாம், குழந்த மாரி மாடு.
ஆ ஆ உண்மையாலுமே இந்த காலம் அந்த மாதிரி தான். வீட்டில் ஒரு அந்த அளவுக்கு பாசமா இருக்கும். ஆனா களத்துல உண்மையில பல முன்னாடி சொன்னதான் தோல்வியே கண்டாத ஒரு காலம்னு சொல்லலாம். நல்லா போற இடம்லாம் வெற்றி அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஆஹ் மேலும் இந்த மருதை பத்தி சொல்லணும்னா இந்த மருது காளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் உருவாக்குனது. அந்த புகழ் வந்து எங்க கைமீறி போற ஒரு சூழ்நிலை இருந்து திருப்பியும் நம்மள முனியப்பனோட அருளால திருப்பி எங்கிட்டே வந்தது. அது ரொம்ப அந்த நேரத்துல நான் பெருமையா சொல்லி. ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் பார்த்தீங்கன்னா அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் பெருசுமாங்க அந்த மாதிரி நல்லா பரபரப்பா இருக்கிற ஒரு க கன்றுன்னு சொல்லலாம். ஆஹ் அந்த கண்டு வளர்த்துட்டு வர்றது மனோஜுங்கிற பையன். அவர் ஒரு சில அவரோட நண்பர் அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். இந்த காலம் உனக்கு எந்த அளவுக்கு தம்பி பிடிக்கும்?
ஆ ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப.
ஆஹ் எத்தனை ஜல்லிக்கட்டு அவுத்துறீங்க இந்த குட்டி காளைய?
இது இதுக்கும் அவுக்கல, இதுக்கு இது மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவுக்குறது.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அவுக்கணும்.
ஆ.
பரவாயில்ல.
காலை உன்னோட சொந்த ஊர் எது?
அயோத்தியாப்பட்டினம்.
அயோத்தி. அயோத்திபுரத்துக்குள்ள பனங்காடு.
அயோத்தியாப்பட்டினம் பனங்காடு.
அயோத்திபுரத்துக்குள்ள பனங்காடு. ஜல்லிக்கட்டுல எவ்வளோ நாளா இருக்கிற?
ஆ இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போதான் தொடங்குறேன் பையன். பரவாயில்ல பையன், எடுத்தோன்னே பேசுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாருங்க. நாங்கெல்லாம் ஜல்லிக்கட்டுல ஒரு விஷயத்தை கொண்டு போனாவே பெரிய விஷயம். ஆஹ் ஜல்லிக்கட்டுல உனக்கு நீ எதை பார்த்து ஜல்லிக்கட்டுக்குள்ள வந்த?
ஆ மாடு வளர்க்குறது மாடு ரொம்ப பிடிக்கும்.
மாடு வளர்க்குறது பார்த்து தான். ஆ எந்த அளவுக்கு உனக்கு மாடு வளர்க்குறது உனக்கு உனக்கு மாடு வளர்க்கணும்னு ஆசை இருக்கா?
ஆ இருக்குது. ஆனால் இன்னும் இன்னும் முயற்சி எடுக்கல.
என் ஆ என்ன ப முயற்சி எடுக்கல. என்ன படிச்சிட்டு இருக்கியா?
ஆ லெவல்த் படிக்கிறேன்.
லெவல்த்து படிக்கிறான். உண்மையிலுமே பரவாயில்ல, படிப்பும் இருக்கணும், மாடு கூடுதலாக வளர்த்தணும். அப்பதான் வந்து நம்ம ஊருக்கார நம்மளை மதிப்பான். இல்லைன்னா எல்லாம் காரி திப்பி திட்டிடுவான். நீ அதுக்கு முன்னாடி பிரச்சனை இல்லை, ஜல்லிக்கட்டுல வந்து வளைச்சிட்டுங்கிற பேர் இருந்துடக்கூடாது, அதுக்கோசரம் தான்.
ஆ சரி.
வேற உனக்கு உனக்கு ஜல்லிக்கட்டுலேயே பிடிச்ச மாடு ஏதாவது?
ஆ எனக்கு பாகுபலி குரூப்ஸில் இது அந்த வீரப்பன் சொல்லிட்டு ஒரு மாடு, அது ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆமா, உண்மையிலுமே பாக்குறதுக்கு மாடு டெரரா இருக்கும், அதனால பையனுக்கு பிடிச்சிருக்குது. பரவாயில்ல. ஆஹ் உனக்கு வந்து ஜல்லிக்கட்டுல ஏதோ ரொம்ப பிடிச்சது பிடிச்சதுன்னா எப்படி சொல்றதுன்னா, காளை ஜல்லிக்கு இந்த ஊர்ல ஜல்லிக்கட்டு பிடிக்கும், இந்த ஊருக்கு போகணும் அந்த மாதிரி.
ஆ எனக்கு அவனியாபுரம் போகணுன்னு ஆசை ஆசை அங்கே போய்.
ஆ சரி சரி, கண்டிப்பா நல்லா படிக்கணும், நல்லா மேல மேல வரணும். அதுக்கப்புறம் நம்ம பிடிச்ச ஜல்லிக்கட்டு போயிட்டு படிப்பும் ஸ்கூலும் போகணும், ஜல்லிக்கட்டுக்கும் போகணும். அந்த மாதிரி மைண்ட் செட்ல தான் இருக்கும் எப்பயுமே.
ம் ஓகே.
அப்ப காலை வளர்க்குறோம், என்ன சம்ப சைடில் சம்பாரிச்சோம்னா சின்னதாக இந்த வேலை செஞ்சா பரவாயில்ல, ஆமா நான் இந்த வேலை செய்யறேன் எனக்கு வாங்கி கொடுங்க, அப்படிதான் நம்ம வளரணும் முடிஞ்சு.
ம் ம்.
ஏன்னா போக மாட்டேன் ஸ்கூலுக்கு, எனக்கு மாடு வாங்கி கொடுத்தா தான் போவோம், அந்த மாதிரி கோஷ்டி தான் அதிகமாக இருக்குது. ஸ்ட்ரைக் பண்றது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உண்மையிலுமே உன்னுடைய ஆர்வத்தை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன். தொடரும்.